வணக்கம் and welcome to Sanjai Amma Samayal. அதிக வெயில் அடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு பாதாம் பால் செஞ்சு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப குளிராக இருக்கும்போது கூட இதை நம்ம குடிக்கலாம். சுட சுட குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 35லேருந்து 40 பாதாம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாதாமை நான் உடனே ஊற வைக்கணும். அதனால் ஒரு 2 கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த பாதாம் கூட சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து இதோட தோல் வந்து ஈஸியாக நம்ம வந்து உரிச்சிடலாம். நீங்கள் முன்னக்கூட்டியே செய்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டே நார்மல் தண்ணியில் ஊற வச்சா போதும். காலையில் நம்ம பாதாம் பால் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் தான் நான் ஊற வச்சேன். லைட்டாக அந்த மாதிரி அமுக்கும் போதே அந்த தோல்லாம் வந்து தனியாக கலண்டு வந்துடுது. இந்த மாதிரி நம்ம எல்லா தோலையுமே வந்து நல்லா உரித்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு நல்ல அடிகனமான பாத்திரத்தில் நான் 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அரை லிட்டர் பேக்கெட் பால் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து அரை லிட்டர் பால். இதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது நம்ம ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா பாதாம், இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் கூட ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இருந்தால் குடிக்கும்போது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ பால் பாருங்கள் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ பாலை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாதாம் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடயே தேவையான அளவு சீனியும் நான் முதல்ல சேர்த்துக்கிறேன். நான் வந்து சீனி வந்து ஒரு அரை கப் அளவு சேர்த்தேன். சீனி சேர்த்த உடனேயே இந்த பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி விட்டு நல்லா அந்த அதில் ஒட்டி இருக்கிறதையும் நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா அது கொஞ்சம் பொங்கி வர வரைக்கும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொங்கி வரும்போது நம்ம அப்படியே சிம்மில் வச்சிடலாம். ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சா போதும். இப்போ இது கூடயே நான் கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். பாதாம் பாலுக்கு கலர் ரொம்ப முக்கியம். அதனால் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபுட் கலர்லாம் சேர்க்க தேவையில்லை. மஞ்சள் பொடி சேர்க்கும்போது அந்த மஞ்சள் வாசனை குடிக்கும்போது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. மஞ்சள் சேர்த்து நம்ம இந்த பாதாம் பால் செய்கிறது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் கலர் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான பாதாம் பால் ரெடி ஆயிரும். உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணும்னா கூட ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம்.
நான் ஒரு 25 நிமிஷத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சூடாக இருக்கிறனால இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து குடிக்கும்போது இன்னுமே ரொம்ப திக்காயிரும். அதே மாதிரி மேலே சேர்க்குற அந்த பாதாம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்கும்போது நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ நான் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம முன்னாடி பார்த்ததை விட ரொம்ப திக்னஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் என்னடா தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம குடிக்கிறதுக்கு தகுந்தா போல் இந்த பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு மறக்காமல் இதை ஒரு நாளாவது செஞ்சு குடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்லாவும் இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம். குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டில் செஞ்சு கொடுங்க.